வணக்கம், வைத்தியநாதர் திருவடி சரணம். என் கூட இருக்கிறது வந்து டாக்டர் துர்கா தேவி பிஎஸ்எம்எஸ். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சர்க்கரைக்கான ஒரு காம்பினேஷனில் ஒரு சூர்ண பொடி. இதுக்கு வந்து நம்ம பேர் வச்சிருக்கிறது வந்து பேன்கிரியாஸ் ரெனிவல் அப்படின்னு வச்சுருக்கோம். இது காலை இரவு ஒரு ஒன்றரை ஒன்றரை கிராம் காலையில் மோர்லையும் இரவு வெந்நீர்லையும் சாப்பாட்டுக்கு முன்பு சாப்பிட்டாங்க அப்படின்னா உடம்புல ஒரு அற்புதமான வித்தியாசம் தெரியும். அவங்களுடைய உடம்புல உள்ள எல்லா கழிவுகளும், பழைய கழிவுகள் உடம்புல என்னென்ன இருக்கோ அந்த கழிவுகள் எல்லாமே நீங்கும். இது
ஐயா, நம்ம முன்னாடி ஆவாரை சம்பளம் வைத்திருக்கீங்க. இதை வச்சு நம்ம என்ன மூலிகை தயாரிக்க போறோம்னு சொல்லுங்க ஐயா.
ஆமாம், இப்போ நம்ம முன்னால் இருக்கிறது வந்து ஆவரை செடியை ஒடிச்சு கொண்டாந்து வச்சுருக்காங்கம்மா.
சரிங்க ஐயா.
இந்த இதில் வந்து ஆவரை பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம சேர்ப்போம். ஆவரை பூ, ஆவரை இலை, ஆவரை விதை, ஆவரை கோந்து. இந்த பக்கத்தில் இருக்கிறது தான் ஆவரை கோந்துமா.
சரிங்க ஐயா.
இது போக ஆவரைப்பூ, ஆவரை இலை, ஆவரை விதை, ஆவரை கோந்து, ஆவரை வேர் பட்டை, இது எல்லாமே சேர்ந்த சமூலத்தை நம்ம சேர்ப்போம். அதுக்காக இதை சமூல செடியாக கொண்டு வந்து வச்சுருக்கோம். இது போக இதில் நம்ம சேர்க்குறது வந்து மர மஞ்சள். இந்த மரமஞ்சள்ங்கிறது நார்த் இந்தியாவிலேருந்து வருது. இது வந்து தேற்றான் விதை, உடம்பு தேராத விதையை தேற்றக்கூடிய ஒரு தேற்றான் விதை. இது போக இதில் வந்து இன்னும் மிகவும் சிறப்பு என்னென்னா, முந்தைய அந்த காலத்தில் மழை நேரத்தில் ஏரி அதில் தான் குடிக்கிறதுக்கு போய் தண்ணி எடுப்பாங்க. போர் கீரெலாம் இருக்காது. அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த மண் வந்து அந்த தண்ணியில் கலந்து ஒரு மாதிரி கலங்கலான தண்ணியாக இருக்கும். ஒரு ஒரு குடம் தண்ணிக்கு இந்த தேற்றான் விதை ஒரு ரெண்டு விதையை உள்ளே போட்டு வச்சுட்டாங்கன்னா மறுநாள் காலையில் அப்படியே மழை தண்ணி மாதிரி அப்படியே கிறிஸ்டல் ஆயிடும். அப்படி அப்படி அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணக்கூடியது. அதனால் இது நம்ம உடம்புல சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற கழிவை பூராமே ஃபில்ட்ரு பண்ணி மலத்தில் கொண்டு போயிடும். இது வந்து ஆவரை விதை, இது வந்து மஞ்சள், அது வந்து கருவேலம் கோந்து.
சரிங்க ஐயா.
இது எல்லாத்தையுமே ஒரு காம்பினேஷன்மா. இது காம்பினேஷன் வந்து சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து இரண்டரை பலம், ரெ ரெண்டரை பலம்ங்கிறது ஒரு பலம்ங்கிறது முப்பத்தஞ்சு கிராம், ரெண்டரை பலம்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு எழுபது நூற்றி இருபத்தஞ்சி அறுபத்தி ஏழரை கிராம்.
சரிங்க ஐயா.
இந்த இது வந்து அறுபத்தேழரை கிராம் அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு பலம், இது வந்து ரெண்டரை பலம்னா இது ஒரு பலம், இது அரை பலம், இது வந்து முக்கால் பலம், இது ஒரு பலம், இதுவும் அரை பலம். இது மாதிரி அவங்க வந்து ஒரு காம்பினேஷன் சொல்கிறாங்க. அந்த காம்பினேஷனில் தான் இந்த பேன்கிரியாஸ் ரெனிவல் பவுடரை நம்ம பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும், எல்லோ கலர்லேயும் இருக்கும், பயங்கர துவர்ப்பாக இருக்கும். இதனுடைய சுவை வந்து துவர்ப்பு சுவை தான். பவுட்ரு பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்கும். இப்போ ஒரு துளி நானும் டாக்டர் அம்மாவும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஒரு துளி எடுத்து நாக்கில் போட்டு சாப்பிட்டுக்கோங்க.
துவர்ப்பு சுவையா இருக்குங்கய்யா.
ம் இது வந்து எல்லாமே துவர்ப்பு சுவை. அதுபோல் நம்ம அந்த கம்மு நிறையா போடுறதுனால, ஏன்னா கருவலங்கொந்தும் போடுறோம், ஆவரை கொந்தும் போடுறோம், இந்த ரெண்டும் கோந்தும் போடுறதுனால ஒரு மாதிரி அந்த பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ இவங்க மோர்லேயோ தண்ணிலேயோ போட்டு கரைச்சாங்க அப்படின்னா உடனே கரையாது. அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு சின்ன பாட்டில், இப்போ இந்த இரநூறு மில்லி நிறைய ஜூஸ் பாட்டிலெல்லாம் வருது, அதில் ஒரு ஸ்பூன் பவுடரை போட்டு கொஞ்சம் மோரை போட்டு நல்லா குலுக்கிட்டாங்கன்னா ஷேக் ஆயிரும்.
சரிங்க.
ஏன்னா நிறைய பேர் ஐயா நாங்கள் போட்டால் மொத்தத்தில் மிதந்துக்கிட்டே இருக்கியா, எங்களால் அதை கரைக்கவே முடியலை அப்படிம்பாங்க.
ம்.
அது ரொம்ப சுலபமாக இருக்குமா. கரைச்சி காலையில் ஒரு தடவை, இரவு ஒரு தடவை சாப்பிட்றதுக்கு முன்னால் சாப்பிட்டாங்கன்னா போதும். ரொம்ப அற்புதமாக உடம்புல வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். நம்ம வந்து சுகருக்கு நிறையா பொருட்கள் தயார் பண்ணுறோம். இது வந்து எங்கள் குருநாதர் ஒருத்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது. இது ஒரு நூல் குறிப்பில் தான் இருக்குது.
சரிங்க.
சித்தர்கள் எழுதின நூல் குறிப்பில் இருந்து அவங்க சொல்கிற முறைப்படி பார்த்து செய்கிறோம். ரொம்ப நல்ல ரிசல்ட். சர்க்கரைக்கு வந்து ஒரு அற்புதமான மருந்து இது. இது வந்து நிறைய கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து வருஷமாக தயார் பண்ணி கொடுக்குறோம். நிறைய நபர்கள் இதுதான் வேணும், நம்ம அடுத்தடுத்து புதுசாக என்ன போட்டாலும் சரி எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு அந்த பழைய மஞ்சள் பொடியே கொடுங்க. அதுக்கு பேரே மஞ்சள் பொடி, மஞ்சள் கலரில் பொடி இருக்கிறனால அதுக்கு பேரே மஞ்சள் பொடினே வச்சுருக்காங்க. எங்களுக்கு அந்த மஞ்சள் பொடியே கொடுங்க, அதான் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது ரொம்ப அற்புதமான ஒரு ரிசல்ட்டு நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சர்க்கரை நோயாளிகளோட எண்ணிக்கை இப்ப அதிகமாயிட்டே போறதுக்கு என்னங்கய்யா காரணம்?
உணவு பழக்க வழக்கமா சர்க்கரை நோய் வர்றதுக்கு முக்கியமான காரணம் டைஜஷன் செக்ஷன் சரியாக அவங்க வந்து பராமரிக்காது. சித்தர்கள் வந்து அவங்க காலத்தில் ஆறு மாதத்துக்கு ஒருக்க பேதி சாப்பிட சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம சாப்பிட்றது உரமே ரசாயன உரம் போட்ட எல்லா பொருளுமே ரசாயன உரம் போட்டது தான். அதுபோக பூச்சிக்கொல்லி மருந்து அடித்த காய்கறி இதுகள் சாப்பிட்றதுனால நம்ம இரைப்பையும் மலக்குடலும் கெட்டு போயிருக்குமா. இதில் வந்து இந்த பாய்சன், இந்த ரசாயன உரமே நம்ம உடம்புல சேர்றதுனால தான் ராஜ உறுப்புகள் நிறைய பாதிப்படைகிறதுக்கு முக்கியமான காரணம் அது. இப்போ வந்து நம்ம பாரம்பரிய அரிசி, சிறுதானியம் இதெல்லாம் உணவில் சேர்த்துக்கிட்டு அவங்க ஆறு மாதத்துக்கு ஒருக்க பேதி சாப்பிட சொன்னது இப்போ நம்ம ரெண்டு மாதமோ மூணு மாதத்துக்கு ஒருக்க பேதி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சர்க்கரை நோயோ வேறு மற்ற எந்த நோய்களும் வராமல் உடம்புல வந்து ஹியூமினிட்டி பவரே அதிகமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கூட இருக்கும்.
ஐயா, இதுக்கு சிறப்பு மருந்து ஏதாவது இருக்குதுங்களா ஐயா?
இந்த நம்ம கொடுக்குற பேன்க்ரியாஸ் ரெனிவல் இருக்குது.
சரிங்க ஐயா.
நம்ம ஏற்கனவே பூர்ண ஆயுசுன்னு ஒரு சொட்டு மருந்து கொடுக்குறோம், அதுவும் நல்லா இருக்குது. சர்க்கரைக்கு ஒரு குளிகை கொடுக்குறோம். சிலவங்களுக்கு ஹெச்பிஏஒன்சிலாம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா இது மூணுமே சேர்ந்து கொடுக்குறோம்மா.
சரிங்க ஐயா. ம், நன்றிங்க.
சரிங்கம்மா, நன்றிம்மா.